வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். புதினா இலைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் டி, விட்டமின் இ போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. இவை அனைத்துமே நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது, புதினா இலைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய புதினா இலை. இன்று பலரும் மோசமான ஒரு உணவு முறையால் வயிற்று வலி உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இதுக்கு அவங்க புதினா இலைகளை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையும். புதினா இலைகள் இயற்கையாகவே அழற்சி எதிர்ப்பு தன்மை கொண்டது. இதை உட்கொள்ளும் போது வயிற்றில் ஏற்படக்கூடிய எந்த வீக்கத்தையும் நம்மளால் குறைக்க முடியும். மேலும் இதனுடைய இலைகள் அஜீரணத்தை போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுவதற்கு காரணம் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறதால தான் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வளமான அளவில் நீர் சத்தும் மென்தால் பண்புகளும் நிறைந்திருக்கக்கூடிய குடலை ஆரோக்கியமாக நுண்ணுயிர்களை ஊக்குவிச்சு செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய புதினா இலைகள் எடுத்துக்கோங்க. செரிமானம் சார்ந்த பிரச்சனை எதுவும் இருக்காது. உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் எளிமையாகவே வெளியேற்றப்படும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ கடுமையான மலச்சிக்கலோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஜலதோஷம் நீங்கி போவதற்கு கண்டிப்பாக நம்ம புதினா இலைகளை பயன்படுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா சீசன் சேஞ்ச் ஆகும்போது பருவநிலை மாற்றத்தால் பலரும் பல்வேறு விதமான நோய்களை இப்போ சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதிலும் குறிப்பாக சளி, இருமல், ஜலதோஷம் இந்த மாதிரி நோய்கள்லாம் சீக்கிரமாக அட்டாக் ஆகிடுவாங்க. இவங்களுக்கு சிறந்த தீர்வாக புதினா இலைகள் இருக்குது. ஸோ புதினா இலைகள் சளி மற்றும் ஜலதோஷத்தை குணப்படுத்துவதற்கு சிறந்த தீர்வாக அமையும். மேலும் புதினாவில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருமலால் ஏற்படக்கூடிய எரிச்சலையுமே நமக்கு போக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சாதாரணமாக இந்த சளி இருமல் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் ஆங்கில மருந்துகளை பயன்படுத்திக்கலாம், அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதனோடய நீங்கள் உங்களுடைய உணவுகளை புதினாவை சேர்த்துக்கிட்டீங்கன்னா விரைவில் இந்த சளி, இருமல், ஆஸ்துமா தொந்தரவுகள், மூச்சு விடுதலை சிரமம், ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாயிடும். முகப்பரு நீங்கி சருமம் புத்துணர்ச்சி பெறுவதற்கு புதினா இலைகள் ஹெல்ப் பண்ணும். புதினா இலைகள் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இது முகப்பருவை நமக்கு நீக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது சருமத்தை அமைதிப்படுத்துவதற்கும் சருமத்தை மென்மையாக்குவதற்கும் ஹெல்ப் பண்ணும். இது தவிர புதினா இலைகள்ல அதிக அளவு சாலிசிலிக் அமிலம் நிறைந்திருக்கு. இவை முகப்பரு மற்றும் கரைகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. இதனால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே நம்மளுடைய சருமத்தில் இருக்காது. மின்னக்கூடிய சருமம் தோற்றம் நமக்கு கிடைக்கும். கலையான முக அழகு கிடைக்கும்.
ஏன்னா நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள் நீக்கப்படுவதால தான், அதுக்கு தான் புதினா இலை வந்து ஹெல்ப் பண்ணி சருமத்தை வந்து புத்துணர்ச்சியாகவே நமக்கு வந்து வைத்திருக்கும். குமட்டல் நீங்கி போவதற்கு புதினா இலைகளை எடுத்துக்கலாம். இப்போ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு புதினா ஒரு சிறந்த தீர்வாக கருதப்படுது. புதினாவை உட்கொள்வது காலை சுகவீனத்துடன் தொடர்புடைய குமட்டலுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. புதினா செரிமானத்திற்கு தேவையான என்சைம்களையும் செயல்படுத்தும். இதனால செரிமானமாக வேண்டிய உணவுகள் செரிமானம் ஆயிடுச்சுன்னா நமக்கு குமட்டல் வந்து ஏற்படாது. ஸோ அதுக்காக தான் நம்ம புதினா இலைகளை எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு இந்த காலையில் குமட்டக்கூடிய உணர்வு, குறிப்பாக வந்து தாய்மார்களுக்கு வந்து அந்த மாசமாக இருக்கக்கூடிய அந்த டைமில், அதாவது அவங்க கர்ப்பமாக இருக்கக்கூடிய அந்த டைமில் வந்து குமட்டல் வாந்தி உணர்வு ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கு புதினா இலைகளை அடிக்கடி அவங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த குமட்டல் வாந்தி உணர்வு எதுவுமே இருக்காது. வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு புதினாவினுடைய மென்தால் பண்புகள் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் வாயை வந்து ஆரோக்கியத்தை முறையாக பராமரித்துக் கொள்ளலாம். புத்துணர்ச்சியான ஒரு சுவாசம் நமக்கு கிடைக்கும். புதினாவில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைந்து காணப்படுது. இவை பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் பற்களில் பிளேக் படிவதை சுத்தம் செய்யறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் இது பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தை நீக்கி வாய் மற்றும் பற்களை வந்து இயற்கையாகவே ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால உமிழ் நீரினுடைய தரம் வந்து மேம்படும். வாய் சுகாதாரம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். வாயில வந்து எந்த விதமான தொற்றுகளும் இருக்காது, கிருமி தொற்றுகள் எதுவும் இருக்காது, இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. ஈறுகளில் வீக்கம் ஏற்படுவது, இரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்களில் வந்து துர்நாற்றம் வீசுவது, பற்கள் வலிமை இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லாமல் வாய் மற்றும் பற்களினுடைய ஆரோக்கியம் இயற்கையாகவே மேம்படுவதற்கெல்லாம் புதினா இலைகள் எடுத்துக்கலாம். ஒவ்வாமை மற்றும் ஆஸ்துமா நீங்குவதற்கு புதினா இலைகள் ஹெல்ப் பண்ணும். புதினா இலைகளில் ரோஸ்மரினிக் அமிலம் எனும் சக்தி வாய்ந்த அலர்ச்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைந்து காணப்படுகிறது. இவை ஒவ்வாமை மற்றும் ஆஸ்துமா பிரச்சனை நீக்குவதற்கு சிறந்த தேர்வாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் அந்த இன்ஃபெக்ஷன்ஸு, குறிப்பாக வந்து இந்த ஆஸ்துமா ஒவ்வாமையெல்லாம் நீக்கிக்கிறதுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கலாம். மன அழுத்தத்தை நிர்வகிக்கிறதுக்கு புதினா இலைகள் ஹெல்ப் பண்ணும். புதினா வந்து நறுமணம் மிக்க ஒரு உணவுப் பொருள். ஸோ அது வந்து ஃப்ரெக்ரன்ஸ் வந்து அதில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மனத்தை நம்ம நுகரும் பொழுதே மன அழுத்தமெல்லாம் நமக்கு போயிடும். ஸோ அப்போ நம்ம வந்து மன அழுத்தத்தை நிர்வகிக்க உதவக்கூடிய சிறந்த உணவாக புதினா இலைகளை தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். புதினாவினுடைய நறுமணம் மனதை அமைதிப்படுத்துவதோட மூளை மற்றும் உடலை வந்து ஓய்வெடுக்கிறதுக்கு உதவி பண்ணும். மேலும் புதினா உட்கொள்வது கார்டிசோலினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் மன அழுத்தத்திற்கும் இயற்கையான பின்னடைவை உருவாக்கக்கூடிய அடாப்டோஜெனிக் பண்புகளை கொண்டிருக்கு. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வந்து உங்களை ரிலீஃப் அடைய செய்யும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உங்களை அமைதியடைய செஞ்சு மன அழுத்தத்தை உங்களுக்கு ரிமூவ் பண்ணும். படபடக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்காது. அதனால நீங்கள் புதினா இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.